அதிகபட்சம் ஆகும் முழு நிலவரம் தெரியறதுக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் தொகுதி மக்கள் என் மேல இருக்க வச்சிருக்கிற நம்பிக்கை, நம்ம தமிழக அரசு குறிப்பாக நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவருடைய மக்கள் நல திட்டங்களுக்கு கொடுக்கிற அந்த அந்த சான்றிதழாக தான் நான் பார்க்கிறேன் நான். அதனால வந்து இனியும் ஒரு நான்கு ஐந்து மணி நேரம் இருக்கு. அதனால நம்ம பொறுமையா இருந்து கண்டிப்பா உங்களுக்கு இன்னைக்கு நாள் ஃபுல்லா உங்களோட தான் இருக்க போறேன் நான். மறுபடியும் என்ன ரெண்டு மூன்று தடவை இங்க மறுபடியும் இந்த கோட்டிங் சருக்கு வரதான் போறேன் நான். இனியும் வந்து முடிவு வந்துட்டு இனி உறுதியாகும் பொழுது முழுமையாக என்னுடைய கருத்தை நான் தெரிவிக்க விரும்புறேன் நான்.
இப்ப தமிழகத்துல வந்து இந்தியா கூட்டணி முன்னிலை வகித்தாலும் மத்தியில பாத்தீங்கன்னா பாரதிய ஜனதா அதிக பெரும்பான்மை இடங்கள்ல வர மாதிரி இருக்கு. அதை எப்படி பாக்குறீங்க?
எல்லாவற்றுக்கும் நான் என்ன சொல்றது என்னன்னா, நான் இன்னும் ஒரு ஐந்து மணி நான் குறைஞ்சபட்சம் ஒரு நான்குல இருந்து ஆறு மணி நேரத்துக்குள்ள முழு விவரங்கள் நமக்கு எல்லாருக்கும், உங்களுக்கும் சரி எனக்கும் தெரியும் பொழுது என்னுடைய கருத்துக்களை, அந்த தேர்தலுடைய முடிவுகளை, அந்த அதுக்கு உண்டான கருத்துக்களை நான் தெரிவிக்க விரும்புறேன் நான்.
மோடி
இப்போ வந்து நம்ம சொல்றது வந்து அவர்தான் இருக்காது.
வாரணாசி தொகுதியில மோடி பின்னடைவை சந்திச்சிருக்காரு. இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
எது இருந்தாலும் ஜனநாயகத்தின் முதலா எஜமான்கள் வந்து நீங்க நம்முடைய மக்கள் தான். அவங்க வந்து இன்னைக்கு தேர்தல்ங்கிறது வந்து அந்த ஜனங்க கொடுக்கிற ஒரு சான்றிதழா தான் பாக்குறோம் நான். யாரா இருந்தாலும் சரி, பிரதம மந்திரியா இருந்தாலும் சரி, இல்ல முக்கியமான ஒரு ஆளுமையா இருந்தாலும் சரி, இந்த தேர்தல் தான் அவங்க எப்படி செயல்பட்டாங்க அப்படிங்கிற ஜனங்க கொடுக்கிற ஒரு சர்டிபிகேட் அது. அது நீங்க சொல்ற மாதிரி வாரணாசியில அவர் பின்னணியோட இருக்குன்னா, அப்ப அந்த தொகுதி மக்கள் வந்து அவர் மேல இருக்க வச்சிருக்கிற ஒரு ஒரு நல்ல வந்து அவர் நல்லா செயல்படல அங்கிற நம்மளுடைய பிரதமர் நல்லா செயல்படலங்கிற அவங்களுடைய கருத்தை அவங்க தெரிவிச்சிருக்கிறாங்க. இனியும் நான் சொல்ற மாதிரி இன்னும் ஆறு மணி நேரத்துல அந்த முழு விவரங்கள் வரும் பொழுது அப்போ நம்முடைய இந்த தமிழ்நாடு மாத்திரம் கிடையாது, இந்தியா முழுவதும் ஏன் இந்த மக்கள் வந்து இப்படி வாக்களித்தார்கள், ஏன் இவர் தோற்றார், ஏன் இவர் வெற்றி பெற்றாருங்கிறத நம்ம சொல்ல முடியும்.
சார், இப்ப நீங்க முன்னிலை வர்றதை பத்தி உங்க அப்பா என்ன சொன்னாரு?
இது வரைக்கும் நான் பேசவே இல்லை, நானு பேசவே இல்லை. ஆஹ் குறிப்பா என்னோட என்னுடைய தந்தையார சொல்றதை விட மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள், தலைவர் வைகோவுடைய உயிர் மூச்சுன்னு சொல்ற அந்த தொண்டர்களுடைய சந்தோஷம், மகிழ்ச்சி, அவங்களுடைய மகிழ்ச்சிக்காண்டி தான் அந்த தேர்தலில் நான் நின்ன. நான் தனிப்பட்ட எனக்கு விருப்பம் கிடையாது. நான் பலமுறை நான் சொல்லியிருக்கிறேன். நான் அந்த அந்த முகங்கள்ல நீங்களே பார்க்கலாம், சுத்தி பார்க்கலாம். அந்த முகங்கள்ல தெரிகிற மலர்ச்சி, அந்த சந்தோஷம், அது ஒண்ணுதான். அது அது இல்லாம எங்க கூட்டணிக்கு, இந்தியா கூட்டணி இருக்கிற அத்தனை இயக்கங்கள், திமுக, காங்கிரஸ், பொது உடைமை இயக்கங்கள், விடுதலை சிறுத்தைகள், எல்லா கட்சிகளுடைய தொண்டர்கள், தலைவர்களும் நல்லா இது பண்ணாங்க. எல்லா தொண்டர்கள், எல்லா இயக்க தொண்டர்களும் அவங்களை எந்த வித பிரதிபலன் எதிர்பாராம இரவு பொழுதும் உழைச்சிருக்கிறாங்க. எல்லாருக்கும் ஒரு ஒரு மகிழ்வான ஒரு தருணம் இது. முன்னிலையில போயிட்டு இருக்கிற இன்னொரு ஆறு மணி நேரத்துல வந்து முழு விவரங்கள் வரும் பொழுது அவங்களுடைய சந்தோஷம், அவங்க சந்தோஷம், அவங்க சந்தோஷம் என் சந்தோஷம், அவ்வளவுதான்.
சார், வெற்றி வந்து கிட்டத்தட்ட உறுதி செய்யப்பட்டது உங்களது. திருச்சியிலேயே தங்கி இருந்து மக்கள் பணியாற்ற போகிறீங்களா, இல்ல என்னென்ன செய்யலாம்னு இருக்கீங்க திருச்சி மக்களுக்கு?
கண்டிப்பாக கண்டிப்பாக இங்க ஒரு திருச்சியில மாத்திரம் கிடையாது, ஏற்கனவே தேர்தல் அறிவிப்பு பரப்புரையில சொல்லும் பொழுது இங்க திருச்சியில மாத்திரம் கிடையாது, புதுக்கோட்டையிலயும் ஒரு தேர்தல் அலுவலகம் இருக்கும். இங்க தங்குறதுக்கு இங்க ஒரு வீடு ஏற்கனவே பார்த்திருக்கிறேன் நான். கண்டிப்பா இங்க இருந்து திருச்சியில இருந்து நான் சென்னையிலே இருப்பேன், திருச்சியிலே இருப்பேன், டெல்லியிலேயே அங்கேயே இருக்க வேண்டியது இருக்கும், தமிழ்நாடு முழுவதும் சு- சுற்றுப்பயணம் செய்ய வேண்டியிருக்கும். ஆனா என்னை தேர்ந்தெடுத்த அந்த திருச்சி தொகுதி மக்களுக்கு முன்னுரிமை கண்டிப்பாக அளிக்கப்படும். நீங்க சொன்ன மாதிரி இங்க ஒரு அலுவலகம், புதுக்கோட்டை அங்கேயும் ஒரு அலுவலகம் போட்டு முடிந்தவரை உங்க ஆதரவு, அதாவது குரலோற்றோரின் ஒடுக்கப்பட்டவரின் குரலாக இந்த துரை வைகோ ஒலிப்பேன்கிற அந்த கருத்து நான் இந்த நேரத்தில் சொல்ல விரும்புகிறேன்.
அண்ணன் துரை.